ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய 1000 கோடி சூரிய பிரகாசம். மத்தியானம் சமயத்தில் 1000 கோடி சூரியர்கள் ஒன்றாய் சேர்ந்து உதித்தால் உள்ள பிரகாசம் எப்படி இருக்குமோ அப்படியுள்ள பிரகாசத்தோடு கூடியதாகும் நம்மிலுள்ள சைதன்யம். அந்த சைதன்யத்திலிருந்து உண்டான ஜீவசக்தியிலிருந்து விகாராதிகள் உண்டாகின்றன. அப்பொழுது பின்ன, அதாவது வேறுபட்ட பிரகாசமாகிறது. அந்த பின்ன பிரகாசத்தின் வழியாய் நம்மில் இருக்கின்ற சைதன்யத்தை நம்மிலிருந்து பிரதிபிம்பித்து காணுகிறோம். இப்படி பிரதிபிம்பித்து பிரகாசிக்கப்படுகின்ற மேல் சொன்ன சூரியனை இப்பொழுது நம்மால் பார்க்க முடியாது. பார்த்தால் அதிகொடூரமாகிய கிரணங்களால், அதாவது கதிர்களால் கண்கள் மூடி போகின்றன. அது எவ்விதமென்றால், நாம் ஒரு கண்ணாடியை எடுத்து பார்த்தால் அதில் நம்முடைய என்னவெல்லாம் பாகங்கள் பிரதிபிம்பித்து காணுகிறோமோ அந்த பாகத்தில் உள்ள எல்லா நிலைமைகளும் நமக்கு யாதொரு கஷ்டமும் இல்லாமல் சுகமாய் பார்க்கலாம். அவ்விதம் நீர் இப்பொழுது சூரியன் என்று சொல்லி வருவதான கிரணத்திற்கு நேரே முன் சொன்ன கண்ணாடியை பிடித்தால் அந்த கிரணத்தோடு கூடி பிரதிபிம்பிக்கின்ற பிரகாசத்தில் நமக்கு பார்ப்பதற்கு முடியுமா? முடியாது. காரணம், அதிஜொலிப்புள்ள பிரகாசத்தினால் பார்ப்பதற்கு முடியாமல் கண்கள் கூசி மூடி போகின்றன. இவ்வாறே 10ஆம் அத்தியாயத்தில் சொல்லியபடி ஜீவசக்தியாகிய வாயுவிலிருந்து மனம் உற்பத்தியாகி பளிங்கு வர்ணமாய் முட்டை வடிவமாய் இருக்கின்ற வெளியினுள்ளில் நம்மிலிருந்து முன் சொல்லிய பிராணன் பிரகாசமாகி பிரதிபிம்பித்ததாகும் இக்காணுகின்ற சூரியன். அதை நாம் அகங்காரத்தினால் பார்ப்பதாலாகும் சூரியன் மிகவும் ஜொலிக்கின்றதாய் பார்க்க முடியாமல் இருக்கின்றது. எப்பொழுது அப்படி பிரதிபிம்பிக்க விடாமல் தன்னில் அடக்குகின்றோமோ அப்பொழுது நமக்கு பகலாகும். ஆத்ம வணக்கம்.